இப்போ நம்ம திறந்து தம்மை உடைச்சிடலாம். ஆஹா, அருமை அருமை அருமை. கொஞ்சம் மசாலை தாரா இருக்குது. Come on guys, there we go. ஒரு இம்மி கூட அடி பிடிக்காம அழகான ஒரு சீரக சம்பா பிரியாணி. சூப்பர் மக்களே, அவ்வளோதான். Perfect perfect perfect. Hi guys, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு வீக்கெண்ட் வந்துருச்சு. ஒரு யூனிக்கான ஒரு பிரியாணி நம்ம பண்ண போகிறோம். இங்கே ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பிரியாணி மசாலாக்கான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஈரோடு பாய் பிரியாணி, ரொம்ப பாப்புலராக வந்துட்டு இருக்கிற ஒரு பிரியாணி, ரொம்ப யூனிக்கான ஒரு ரெசிபி. அதனால தான் இதை நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணப்போ சூப்பராக வந்துச்சு. உங்களுக்கும் கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த ரெசிபியை நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஹாஃப் கேஜி குக்கரில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முதல்ல இங்கே ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம கொஞ்சோண்டு மசாலா சேர்த்து மேரினேட் பண்ணிக்க போகிறோம். என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கால் தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய்த்தூள், நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூளும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து ஒரு தேக்கரண்டி தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் தேக்கரண்டி உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது மூணையும் சேர்த்து நல்லா கலந்து இந்த தயிர் வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இதில் வந்து காரமும் உப்பும் இந்த கறியில் நல்லா ஏறிடும். ஸோ ஃபைனலாக நம்ம பிரியாணியில் கறி வந்து ரொம்ப சுவை உள்ளதாக இருக்கும். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த பிரியாணி மசாலா இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு பேனில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பாருங்க. ஒரு மேஜை கரண்டி மல்லி, கால் கால் தேக்கரண்டி, ஓகே, கால் கால் தேக்கரண்டி சீரகமும் சோம்பும், அதுக்கப்புறம் ஒரு வரமிளகாய், ஒரு பிரிஞ்சி இலை, 2 இன்ச் பட்டை, ஒரு 4 லவங்கம், 4 ஏலக்காய், அன்னாசி பூ, அப்புறம் பாருங்க ஜாதிக்காய், அதை கொஞ்சோண்டு திருவி வச்சிருக்கேன், கல்பாசி கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு நம்ம வந்து அரைச்சி ஒரு பிரியாணி மசாலாவாக எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த பிரியாணி மசாலாக்கான இன்க்ரீடியன்ஸை பேனில் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மல்லி, சீரகம், சோம்பு இது மூணு வெடிக்கும் போது எல்லாமே ரெடி ஆயிடுச்சுன்னு நமக்கு தெரியும்.
நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டிகிட்டே வாங்க, அந்த ஹீட்டில் இன்னும் கொஞ்சம் பொரிஞ்சிட்டே இருக்கும். இப்போ வந்து இதை இந்த தட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பரப்பி ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக அந்த மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது ஒரு பக்கம் வச்சுக்குவோம். இப்போ நம்மளுடைய ஃபேமஸ் பிரியாணி பாத்திரத்தை வச்சாச்சு. இதில் நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். 100 grams oil. ஃபுல்லாக வெங்காயத்தை இந்த எண்ணெயில் போட்டு நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்குவோம். கால் தேக்கரண்டி உப்பு. இப்போ இதை நல்லா மூடி போட்டு கோல்டன் ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்குவோம். அது பொன்னிறமாக வதங்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நான் 2 கப்பு சீரக சம்பா அரிசி, அதாவது அரை கிலோ அரிசியை வந்து ஊற வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இருந்து 20 மினிட்ஸ் கைஸ் இந்த அரிசி சூப்பராக ஊறி வந்துடும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்ல பொன்னிறமாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இனி மூடி போடாதீங்க, அப்படியே திருப்பி விட்டுட்டே வாங்க. வித்தின் செகண்ட்ஸ் இது வந்து ஃபுல்லாக பொன்னிறமாக மாறிடும். அவ்வளவுதான், நமக்கு தேவையான பொன்னிறம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு விழுது இதை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதோடைய லேயரிங் டோட்டலி டிஃப்ரெண்ட். நல்லா கவனிச்சுட்டே வாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்துட்டே வாங்க. சுவை சூப்பராக இருக்குங்க ஈரோடு பாய் பிரியாணி. மூடி போட்டு ஒரு 1 மினிட் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இப்போ அடுத்து வந்து ட்ரை மசாலாஸ் நம்ம ஆட் பண்ணிடலாம். முதல்ல 1.5 தேக்கரண்டி மிளகாய்த்தூள். ஏன்னா நான் வந்து ஏற்கனவே அரை தேக்கரண்டி மிளகாய்த்தூளை வந்து சிக்கனில் போட்டு மேரினேட் பண்ணியிருக்கேன். ஸோ 1.5 தேக்கரண்டி. ஓகே, கால் தேக்கரண்டி மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பிரியாணி மசாலா கரெக்டாக அரை கிலோவுக்கு அரைச்சிருக்கோம். அதை நம்ம ஃபுல்லாக சேர்த்துக்கலாம்.
ஃபைனலாக நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற கால் தேக்கரண்டி பெப்பர் பவுடர் இதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இதுதான் இந்த பிரியாணியுடைய கலர். இப்போ அந்த எண்ணெயோட இந்த மசாலா சேர்ந்து அப்படியே இந்த பிரியாணிக்கு வந்து கலர் கொடுக்க போகுது. இதை நம்ம இப்போ மிதமான ஹீட்ல வச்சிருக்கோம், ஃபுல் லோல வச்சிருக்கோம், சிம்ல வச்சிருக்கோம். மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக்காடு கொடுத்துட்டோம்னா இந்த மசாலா எல்லாம் நல்லா கூடி வந்துடும். இப்போ 1 மினிட் ஆயிடுச்சு. பா, அரோமா is amazing. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதை மூடி போட்டு ஒரு 2 to 3 minutes வேக்காடு கொடுத்துட்டோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சிரும். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. வாங்க திறந்து பார்ப்போம். தக்காளி பாருங்க, சூப்பரா மசிஞ்சிருச்சு. ஒரு 2 to 3 minutes தான். இந்த நேரத்தில் ஒரு 2 இன்கிரீடியன்ஸை சேர்த்து ஆட் பண்ணிடுவோம். முதல்ல ஒரு 2 மேஜை கரண்டி தயிர். ஓகே, அதுக்கப்புறமா ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி, இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்குவோம். வாவ், இங்க இருக்கணுங்க நீங்க. ஸ்மெல்லு தூக்குது. அருமையா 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 இருக்கு. இப்போ இதை நல்லா மூடி போட்டு சூப்பரா வேக வச்சு எடுத்துருவோம். ஒரு 2 மினிட்ஸ் அவ்வளோதான். ஆயில்லாம் நல்லா செப்பரேட் ஆகி வந்துடும். பாருங்க, புதினா கொத்தமல்லி எல்லாமே நல்லா மசிஞ்சு வெளியில எண்ணெயும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மேரினேட் பண்ணியிருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிடுவோம். 1/2 கிலோ மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்குவோம். வாவ், எப்படி வருது பாருங்க, செம்ம லேயரிங்க, பியூட்டிஃபுல் பிரியாணி. வா, இந்த layering and flavour is amazing. Hats off to them. நல்லா இருக்கு. இப்போ மூடி போட்டு இது தண்ணி விடுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் சிக்கனை வதக்கி எடுத்துக்கலாம்.
வாங்க திறந்து பார்ப்போம். வாவ், சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த லேயரிங்கில் வர்ற இந்த மசாலாவுடைய அரோமாவே வேற மாதிரி இருக்கு. இப்போ நம்ம அரை மூடி லெமன் ஜூஸ் இதில் பிழிஞ்சிருவோம். ஹாஃப் லெமன், ரைட், பிழிஞ்சாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு உப்பு டேஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ 2 கப்பு சீரக சம்பா பிரியாணிக்கு வந்து நம்ம 4 கப் தண்ணி ஆட் பண்ண, லிக்விட் ஆட் பண்ணணும். இதில் வந்து ஒரு அரை கப் லிக்விட் ஏற்கனவே இருக்குது, நம்ம தயிர் லைம் ஜூஸ்லாம் சேர்த்ததில். அதனால் 3.5 கப் நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 3 கரெக்டாக 3.5. ஓகே, நல்லா கலந்து விட்டுக்கலாம். தீயை வந்து ஃபுல்லு கொண்டாந்துருவோம். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிடுவோம். உப்பு ஆட் பண்ண வேண்டியது இருக்கு. இன்னும் ஒரு கால் தேக்கரண்டி உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். 2 கப் ஊற வச்சிருக்கிற சீரக சம்பா அரிசி ஆட் பண்ணிடலாம். இப்போ தீ ஹைலியே இருக்கட்டும், நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போதைக்கு வெறும் மூடி போட்டு கொதி வர வச்சிடலாம். பாருங்க, நல்ல கொதி வந்துருச்சு. நேரம் கடத்த வேண்டாம். உங்க வீட்டில் குக்கர்ல குக்கர் மூடியை போடுங்க. உடனே வெயிட் போட்டுருங்க. குக்கர் மூடியை போட்டு வெயிட் போட்டு தீ ஹைலியே இருக்கட்டும். ஃபுல்லாக ப்ரெஷர் இங்கே பில்ட் ஆகிட்டு இருக்கும் உங்களுக்கு. நல்லா பில்ட் ஆகட்டும். 1 மினிட், இப்போலேருந்து 1 மினிட் நல்லா கால்குலேட் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஷர் பில்ட் ஆகட்டும். 1 minute high guys. இப்போ கரெக்டாக 1 மினிட் ஹையில் வச்சுட்டோம். அப்படியே சிம் பண்ணிடுங்க, ஃபுல் சிம். உங்கள் பேர்னர் பெரிய பேர்னராக இருந்தால் மீடியம் அல்லது ஸ்மால் பேர்னருக்கு மாற்றிக்கோங்க. ஃபுல் சிம்ல 12 மினிட்ஸ் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 to 7 minutes அப்படியே ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. ஆவி ஃபுல்லாக இறங்கிடட்டும். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா பொல பொல பொலன்னு பிரியாணி வருங்க. ஆல்ரைட் மக்களே, 12 மினிட்ஸ் குக் பண்ணி முடிச்சு ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் பண்ண விட்டுட்டோம். இப்போ நம்ம திறந்து தம்மை உடைச்சிடலாம்.
ஆஹா, அருமை அருமை அருமை. கொஞ்சம் மசாலை தாரா இருக்குது. Come on guys, there we go. ஒரு இம்மி கூட அடி பிடிக்காம அழகான ஒரு சீரக சம்பா பிரியாணி. சூப்பர் மக்களே, அவ்வளோதான். Perfect perfect perfect. மனம் தூக்குது. கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்துட்றேன். Wow, nice, very very flavourful. ரெண்டாவது வாட்டி பண்ணுறேன், சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி அருமையான ஈரோடு பாய் பிரியாணி வீட்டில் பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.